வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. பருவகால மாற்றங்களுக்கு ஏற்ப உணவிற்காக கண்டம் விட்டு கண்டம் தாண்டி பறவைகள் செல்வதை வலசை போதல் என்பர். நான் தமிழை உலகம் முழுவதும் சென்று சேர்க்கும் எண்ணத்துடன் என்னுடைய சேனலுக்கு Tamil Valasai என்று பெயரிட்டுள்ளேன். இதில் தமிழும் தமிழ் கடவுளும் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு வருகிறேன். வாருங்கள், இன்று தமிழ் கடவுளின் அழகை ரசிக்கும் ஒரு பாடல் பார்க்கலாம். முருகன் என்றாலே அழகுதான். அந்த முருகவேலின் அழகில் மயங்காதவர்கள் யார் உளர்? முருகனை யார் யாரெல்லாம் கண்டு ரசித்தார்கள், முருகனின் எந்தெந்த அழகினை கண்டு ரசித்தார்கள் என்பதை கம்பை முருகன் பிள்ளைத்தமிழ் பாட்டின் வழி காணலாம். பாடல்: கமல மட மங்கை வதனத்தழகு காண்பாள், அக்கரிய முகில் வண்ணனும் செங் விமலமுறு சொற்பொருளின் அழகு காண்பான், விதி வியன் கரத்தழகு காண்பான், வீறு தோள் அழகு இந்திராணி காண்பாள், உம்பர் வேந்து வேல் அழகு காண்பான், நிமல மன அடியார் அடி அழகு காண்பார், கவுரி நின்று பின்னழகு காண்பாள், நின்னொத்த ஆதித்தன் வடிவழகு காண்பான், ஒரு நீயும் அவருடன் குழுமியே அமல மென் நகை அழகு காணலாம், சமயமீது அம்புலி ஆடவாவே, அம்புய தடங்கு குலவு கம்பை வளர் கந்தனுடன் அம்புலி ஆடவாவே. இது பாடலாகும். முன்பெல்லாம் நான் காலண்டரில் வரும் அழகான முருகனையே வெகு நேரம் இமைக்காமல் பார்த்து ரசிப்பதுண்டு. இங்கு குழந்தை முருகனை யார் யாரெல்லாம் ரசித்தார்கள் என்று பார்க்கலாம். மகாலட்சுமி நினைப்பாளாம், தாமே தாமரை மலர் போன்ற அழகிய முகம் கொண்டவள் என்ற பெருமைக்குரியவள். இந்த குழந்தை முருகன் முகத்தை பார்க்கும்போது தம்முடைய அழகு எந்த மூலைக்கு என்று எண்ணும் அளவிற்கு முருகனின் முகத்தை வியந்து வியந்து பார்த்து நிற்பாளாம். கமல மட மங்கை வதனத்து அழகு காண்பாள் என்று கூறுகிறார். கண்ணன் நினைப்பாராம், நம்முடைய கண்ணையே செந்தாமரை போன்ற கண்ணுடையவன் என்று எல்லோரும் வியந்து பார்ப்பர். ஆனால் இந்த குழந்தை முருகனின் கண்ணழகை காணும் போது நம்முடைய கண்ணழகு எந்த மூலைக்கு என்று முருகவேளின் கண்ணழகையே வியந்து பார்த்து நிற்பாராம் கண்ணன். கலைமகளான சரஸ்வதி சொல்லழகி என பெயர் பெற்றவளான அவள் முருகனின் மழலை சொல்லழகை வியந்து பார்த்து இந்த சகலகலா வல்லவனின் சொல்லழகு கண்டு வியந்து வியந்து நிற்பாளாம். சிவன் நினைப்பாராம், சொற்பொருளானவன் என்ற நமக்கே உபதேசிக்க வல்ல குருமூர்த்தியாய் விளங்குகின்றானே, இவனது சொற்பொருளின் அழகே அழகென்று தந்தை சிவபிரான் முருகனின் சொற்பொருளின் அழகை வியந்து பார்ப்பாராம். விமலமுரு சொற்பொருளின் அழகு காண்பன்.
உலகையே படைத்து அழகாக்கும் கரங்களை கொண்டவன் பிரம்மன். அந்த அழகிய திருக்கரத்தால் தானே நம்மை முருகன் குட்டினான் என்று முருகனின் கை அழகை கண்டு ரசிப்பானாம். விதி வியன் கரத்தழகு காண்பான். இந்திரனின் மனைவி இந்திராணி பராக்கிரமமுள்ள வலிமையான முருகனின் பன்னிரு தோள் அழகையும் பார்ப்பாளாம். வீறு தோள் அழகு இந்திராணி காண்பாள். தேவேந்திரன் முருகனின் கை வேலழகை பார்த்து இந்த வேல்தானே சூராதியரை கொன்று நமக்கு பொன்னுலக வாழ்வை தந்தது என்று அந்த வேலின் அழகையே பார்த்து நிற்பானாம். உம்பர் வேந்து வேல் அழகு காண்பான். முருகன் அடியவர்கள் இந்த திருவடிதானே நமக்கு மோட்ச வீடு கொடுப்பது என்று உணர்ந்து அவன் திருவடியையே கண்டு களிப்பராம். நிமலமன அடியர் அடி அழகு காண்பர். பார்வதி தேவியான முருகனின் அன்னை முருகனுக்கு முன்னழகு போலவே பின்னழகும் உள்ளதே என மகிழ்ந்து குழந்தை முருகன் தம் எதிரில் போகும்போது அக்குழந்தையின் பின்னழகையும் கண்டு உள்ளம் குளிர்ந்து மகிழ்வாளாம். கௌரி நின்று பின்னழகு காண்பாள். சூரியன் மிகுந்த பிரகாசமானவன். அவன் முருகனின் பேரொளி கண்டு மகிழ்வான். தமது ஒளியை விட இவன் மேலானவன் என்று மகிழ்வான். நின்னொத்த ஆதித்தன் வடிவழகு காண்பான். நிலவே, இவ்வளவு அழகுமிக்க முருகனை இத்தனை அழகுமிக்கவர்களே ரசித்த முருகனுடன் கூடி விளையாட நீ ரசிக்க உனக்கு வேறு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. அதனால் நிலவே, நீயும் வந்து இவர்களுடன் கூட கூட்டத்தோடு நின்றால் முருகனது மந்தகாசமான புன்னகை அழகை காண முடியும். அதற்கு இதுவே சமயம். முருகனுடன் கலந்து ஆடுவதற்கு வருவாயாக நிலவே என நிலவை அழைப்பதாக இப்பாடல் உள்ளது. என்ன அன்பர்களே, முருகனின் பேரழகை நீங்களும் கண்டு உணர்ந்து ரசித்தீர்களா? அழகென்ற சொல்லுக்கு முருகன் அல்லவா? உள்ளம் உருகி தமிழையும் தமிழ் கடவுளையும் ரசித்தீர்களா? மீண்டும் வேறு ஒரு பாடல் மூலம் பார்க்கலாம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.